வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நடிகர் சூர்யா அவர்கள் நடித்து விரைவில் வெளியாக இருக்கும் ரெட்ரோ திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த ரெட்ரோ படத்தை இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்தோட மூன்று பாடல்களை யூடியூப் இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இந்த மூன்று பாடல்களும் இணையதள ரசிக பெருமக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று இந்த மூன்று பாடல்களுமே இப்போ இணையதளத்தில் வைரலாக தான் இருக்குது. இப்போ இந்த படத்தை பற்றி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த ரெட்ரோ திரைப்படம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த ரெட்ரோ படத்தோட ஆடியோ லான்ச் நேரு உள் விளையாட்டு அரங்கில் இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடைபெற உள்ளது. இந்த ஆடியோ லான்ச்சுக்கு சிறப்பு விருந்தினராக தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை இந்த படத்தோட டீம் கலந்துக்கிறதுக்காக தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களிடம் இந்த படத்தோட டீம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் பார்த்தீங்கன்னா கோவையில் ஜெயிலர் டூ திரைப்படத்தோட படப்பிடிப்பில் ரொம்பவே அவர் பிஸியாக இருக்கார். இந்த ரெட்ரோ படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக அவர் கலந்துப்பாரா இல்லையான்னு சந்தேகம்தான். ஜெயிலர் பார்ட் டூ இந்த படத்தோட படப்பிடிப்பில் கோவையில் ரொம்பவே அவர் பிஸியாக இருக்கார். இப்போ இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு அவர் கலந்துப்பாரா இல்லையான்னு இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடக்கும்போது நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அதே மாதிரி இந்த ரெட்ரோ படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த குட் பேட் அக்லி இந்த படத்தோட கதையும் ரெட்ரோ திரைப்படத்தோட கதையும் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு இணையதளத்தில் இதை பற்றி அப்டேட்டுகள் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏ கே அஜித்குமார் அவர்கள் தன்னுடைய மனைவிக்காகவும் பையனுக்காகவும் கேங்ஸ்டாராக இருந்து அவர் தெரிந்துவார். இந்த படத்தில் சூர்யா அவர்கள் கேங்ஸ்டாராக இருக்கிற இவர் அவர் ஒரு பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவர் காதலிக்காக இவர் கேங்ஸ்டாராக இருந்து வெளியே வரணும், கேங்ஸ்டாராக இருந்து திருந்தி ஒரு சராசரி மனுஷ வாழ்க்கை வாழணும் அப்படின்னு இவர் நினைக்க ஆசைப்படுறாரு. இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரி அப்படின்னு ஏற்கனவே நிறைய இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த திரைப்படத்தோட போஸ்டர்லாம் பார்க்கும்போது நமக்கே தெரியுது, கே அஜித்குமார் அவர்கள் ஜெயிலில் இருப்பார். அதே மாதிரி சூர்யா அவர்களும் இந்த படத்தில் ஜெயிலில் இருக்கிற மாதிரி சில போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த திரைப்படம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. மே ஒன்றாம் தேதி வெளியானதுக்கு அப்புறம்தான் குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஸ்டோரியும் ரெட்ரோ திரைப்படத்தோட ஸ்டோரியும் ஒரே ஸ்டோரியான்னு இந்த படத்தை நம்ம போய் பார்த்தாதான் நமக்கு தெரியும். இந்த ரெட்ரோ படத்துக்கு சூர்யா அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு இந்த திரைப்படம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.